ஐயோ எம்மோ, ஐயோ ஒரு மாதிரி இருக்கே. ஐயோ இருட்டி வந்துடுது, வயித்த கலக்குதுடி. ஐயோ போயிட்டு வா. ஐயோ எம்மா, மதியானம் என்ன தின்னோம்? ஐயோ ஆமா, இன்னைக்கு காடல காடை வேலை செய்யுது போலயே. ஐயோ எப்பா, என்ன நாத்தம். ஐயோ ஐயோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எந்திரிப்போம். இல்ல இல்ல இல்ல, இன்னும் முடியல. வருது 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 வருது. வாடா, முடிஞ்சிச்சு. ஐயோ, எந்த கிறுக்கு பையனுங்க லாஸ்டா போனாங்களோ தண்ணி ஊத்தி விட்டாங்க. வலிக்கு விட்டு கீழே விழுந்தேனே, என் குறுக்கு உடைஞ்சு போச்சே.
என்னடி பூமாரி கீழே விழுந்து கிடக்க?
ஏன்டி நீ சிரிக்கிறியா? எனக்கு கீழே விழுந்து குறுக்கு உடைஞ்சு போச்சுடி, கொஞ்சம் எழுப்பி விடுடி.
சரி சரி, எந்திரி எந்திரி.
ரொம்ப வலிக்குதா பூமாரி? வேட்டி கேக்குற வலி உசுரை எடுக்குதுடி. அப்படியே கை தாங்களா அம்மாட்ட கூட்டிட்டு போட்டி.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படித்திட புது புது தென்றல் காற்று வீசுதே. சின்ன பெண் பெண்ணல்ல அவ பூந்தோட்டம். டடட்டா. அம்மா, உன் பொண்ணு இங்க Bathroomla வலிக்கு விழுந்துட்டு வந்திருக்க, நீ பாட்டு பாடிக்கிட்டு இருக்க.
ஐயோ பூமாரிக்கு என்னாச்சு? மா, உன் பொண்ணு Bathroomla கீழே விழுந்துட்டேன்.
சரி சரி, ஒண்ணும் ஆகாது. எங்கிட்ட அடிபட்டுச்சா? வலிக்குதா எங்கிட்டும்?
இல்லம்மா.
ரெஸ்ட் எடு பூமாரி. அஸ்கு மாரோ அஸ்கா மாரோ, ஆள பார்த்தா அச்சா ஹீரோ, லுக்கு விட்டா வேர்ல்டு மாறோ, தூக்கி போடும் குட்டி ஸ்பாரோ.
நாங்க கீழே விழுந்து கிடக்கே, நீ உனக்கு பாட்டு கேக்குதா?
கீழே விழுந்தா உனக்கு இந்த வாய் அடங்குதா?
அதான்டி சிக்னேச்சர் ஆஃப் பூமாரி. போனால் போகட்டும் போடா.
நாட்டி குறுக்கு உடஞ்சி.
நீ எல்லாம் என்னை கலாய்க்கிற அளவுக்கு வந்துட்ட. சரி, எனக்கு சூச்சு வருது, கூட்டிட்டு போறியா?
டண்டனக்கா ஏ டனக்கு நக்கா ஏ
டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா. ஏய் பாவி, சூச்சு கூட்டிட்டு போ சொன்னா டண்டனக்கா டனக்கனக்கான்னு பாட்டு பாடுறியேடி. கூட்டிட்டு போடி, இல்லனா இங்கேயே வெடிச்சிரும். இது யூரின் டேங்க். இதே மாதிரி உங்க வீட்ல ஏதாவது தங்கச்சி தம்பி இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. வா, போனா போகுது, கூட்டிட்டு போறேன். அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. கண்ணெல்லாம் பளீச்சுன்னு தெரியுது. முடிஞ்சா? நான் முடிஞ்சு. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பூமாரியை பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய், எல்லாருக்கும் நன்றி.